ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கே வருகை தந்திருக்கோம்டா, சாவகச்சேரி நகராட்சி மன்றம் மீன் சந்தைக்கு வருகை தந்திருக்கோம். இன்றைக்கு ஒவ்வொ- என்ன மாதிரி விலை நிலவரம்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க உள்ள போவோம். இதான் சாவகச்சேரி சந்தை முன் என்ட்ரன்ஸ். உள்ளுக்கு வந்தால் இப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதால தான் உள்ளே போக போகிறோம். உள்ளே போக போகிறோம் வாங்க. இப்போ நாங்கள் இது என்ன மீன் அண்ணா? இது பாலை மீன், கிலோ எண்ணூறுரூவா. அடுத்து பேரை என்ன விலை அண்ணா இன்றைக்கு? ரெண்டாயிரம். இது வந்து இந்த பாறை வந்து கிலோ ரெண்டாயிரம் ரூபா. அடுத்தது இந்த பாறை வந்து எண்ணூறுரூவா, எண்ணூறுரூவா போய் கொண்டிருக்குது சின்ன பாறை மீன். ஓகே, அங்கே பார்ப்போம் வாங்க. இன்றைக்கு சூட என்ன விலை அண்ணா? இது சூடை கிலோ நானூறுரூவா சூடை.
நானூறுரூவா நானூறுரூவா
இந்த இந்த சூடை மங்கு கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபா.
இது இருநூற்றம்பது ரூபா.
நெத்தலி எவ்வளோ அண்ணா போகுது?
அது நூற்றி ஐம்பது ரூபா கிலோ.
கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
விலை சொல்லுங்க, ஒரு ஆள் என்ன விலையோ?
ஆமாம், நண்டு என்ன விலை அம்மா கி- கிலோ? ஆ கிலோ முந்நூறு. மலை விலை குறைவா இருக்குது மக்களே. பாருங்க, சின்ன நண்டு. இறால் கிலோ மூவாயிரம் ரூபா. இறால் பெண்ணாம் பெரிய இறால்கள் பாருங்க, பெரிய இறால்கள் கிலோ மூவாயிரம் ரூபா. கனவா எவ்வளவு அம்மா விற்கிறீங்க? ஆயிரத்தி அறநூறு ரூபா. இப்போ நாங்கள் இஞ்சால வந்திருக்கோம். பேரை என்ன விலை என்ன கிலோ?
இது கிலோ ரெண்டாயிரம் ரூபாய், இது கிலோ ஆயிரம்.
கிலோ ரெண்டாயிரம் ரூபா. இந்த சின்ன பேரை வந்து உங்களுக்கு ஆ கிலோ ஆயிரம் ரூபா. இது என்ன மஞ்சள் பேரை ஏன்னா கருங்கண்ணி பேரை. இது சின்ன பேரையா? இது என்ன எந்த பேரை என்ன டேஸ்ட் கூட? கருங்கண்ணி பேரை தான் டேஸ்ட் கூட மக்களே. இந்த கிளறு மீன் வந்து கிலோ அறுநூறுவா. சூடு கிலோ நானூறுரூவா சூடு. இது வந்து அம்மா சின்னடி பேரை எவ்வளவு கிலோ? கிலோ அஞ்சூறுரூவா. சின்னடி பேரை கிலோ வந்து அஞ்சூறுரூவா விற்று கொண்டிருக்கா அம்மா. அம்மா அம்மாட்ட பார்க்க போகிறோம். இறால் அஹ், நண்டு என்ன விலையம்மா கிலோ?
கிலோ இந்த நண்டையா கிலோ முந்நூறு.
கிலோ இந்த வந்து நண்டு வந்து முந்நூறுரூவா. உயிர் நண்டு பாருங்க துடிக்குது. இங்க இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், நுரை நுரை தள்ளி கொண்டு இருக்குது. இங்க பாருங்க துடிச்சு கொண்டு இருக்குது மக்களே. உயிர் நண்டு. ஓ என்ன விலை? நூறுரூவா கிலோ. ஐம்பது ரூபா. ஐம்பது ரூபா. இது களிறு கிலோ முந்நூறுரூவா. அது போல மாறி விற்கிறீங்க. ஓகேம்மா, நன்றி. இப்போ நாங்கள் அண்ணாட வந்திருக்கோம். அண்ணாட வி- விலை என்ன மாதிரி என்று சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ இது என்ன விலை அம்மா அண்ணா?
இது பாறை வந்து கிலோ ரெண்டாயிரம்.
பாறை கிலோ ரெண்டாயிரம்.
கும்பளா வந்து கிலோ ஆயிரம்.
கும்பலா கிலோ ஆயிரம் ரூபாய் கொடுக்குறார்.
இது சின்ன பாறை கிலோ ஆயிரம்.
சின்ன பேரை கிலோ ஆயிரம்.
இது ஓரா ஓரா ஆயிரத்தி அஞ்சூறு.
ஓ- ஓரா என்ன விலை அண்ணா? ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா. இது இது என்ன மீன் அண்ணா?
இது எரியா எரியா
அஹ் என்ன விலை கிலோ? எண்ணூறுரூவா. கிலோ எண்ணூறுரூவா. என்ன மாதிரி அண்ணா வியாபாரம் போகுது கந்த சஷ்டிக்கு பிறகு?
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்லை.
கொண்டாடி போய் பெரிய
ஓகே ஓகே. இங்கெல்லாம் நல்ல நிறைய பெரிய மீன்கள் இருக்குது மக்களே, பெரிய பெரிய மீன்கள். இது என்ன மீன் அண்ணையா?
இது பாலை மீன்.
ஆ வாழை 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 என்ன விலை?
கிலோ ஆயிரம்.
கிலோ ஆயிரம் ரூபா. இருக்கு அரை கிலோ அஞ்சூறு.
இதுக்கு அரை கிலோ அஞ்சூறு.
இது
இது ஆயிரத்தி அஞ்சூறு.
இது ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா. பின்னாம்பெரிய மீன். என்ன மீன்? முரல் முரல் முரல். இங்கெல்லாம் அம்மாட்ட வந்திருக்கோம். அம்மாட்ட மீன் பார்க்க போறோம். அம்மா என்ன மீன் விலை அம்மா இது?
பாரதி ஐயோ ஆயிரம்.
கிலோ ஆயிரம். இது
கொய் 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 இருநூறு.
ஒரு கிலோ இருநூறு.
இல்லாட்டி இருநூறு.
கிலோ ஒரு கிலோ இருநூறு திரளி. மற்றது இது இது
தெரியாது. கிலோ அஞ்சு ரூபா.
கிலோ அஞ்சூறு ரூபா.
கொய் மாத்தனை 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 கிலோ அஞ்சு ரூபா.
இது என்ன மீன்? மத்தல என்ன விலை? கிலோ அஞ்சூறு. ஓகே நன்றி. இப்படி நல்ல மீன்கள். பாரம் பல மீன். பாரம் என்ன விலை என்ன போகுது கிலோ? கிலோ ரெண்டாயிரம். சின்ன பேரை சின்ன பேரை இதில் கா கிலோ நானூறுரூவா. இவ்வளோ மீன் என்ன விலைக்கு விற்கிறீங்களா?
ரெண்டாயிரம் கிலோ கிலோ ரெண்டாயிரம் ஆயிரத்தி எழுநூறு.
கிலோ ரெண்டாயிரம் ஆயிரத்தி எண்ணூறுரூவாக்கு போகுது. ஐயாயிரம் முரல் வந்து ஆயிரத்தி இருநூறுவா போகுது. இது வந்து
இது அரை நானூறு எண்ணூறு ரூபா.
எண்ணூறுரூவா பாறை. நாங்கள் அம்மம்மாட்ட வந்திருக்கோம். அம்மம்மா இறால் என்ன விலையம்மா?
காக்கில் எழுநூறு எண்ணூறு.
கா கிலோ எண்ணூறுரூவா. கா கிலோ எண்ணூறுரூவா போகுது இறால். உடன் இறால் பாருங்க, சோப்பா இருக்குது கால் எல்லாம். திரளி திரளி எவ்வளோம்மா?
ஒரு கிலோ எடுக்க போறீங்க?
எவ்வளவு கிலோ?
இல்லை நானூறு ரூபா.
நானூறுரூவா. கிலோ நானூறுரூவா. ஓகே.
என்ன விலையாகும்?
கிலோ என்ன விலை? என்ன விலை என்ன அவ்வளோ மீன்?
விளம்பினா ஆறு எழுநூறுண்ணா
ஓ அரை கிலோ எழுநூறுவா. அவ்வளோ மீன். சூட சூட இருநூறுவா.
கூட இருநூறுவா.
ஆ பாறை ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
வேறு ஆயிரத்தி அஞ்சூறுவா.
என்னாட்ட வந்தீங்கன்னா வரலாம், தரமான மீன்களை வரலாம். ஓகே பாருங்க நிறைய மீன். ஆனால் அம்மா கும்பலா என்ன விலையம்மா?
கிலோ ஆயிரம்.
கிலோ ஆயிரம் ரூபா. அம்மாட கும்பலா கிலோ ஆயிரம் ரூபா. இது கணவாய்
கணவாயம் ஆயிரம்.
ஆயிரத்தி ஆயிரம் ரூபா கிலோ.
ஆயிரம். உள்ள என்னடா கேட்குற?
என்ன விலை ஐயா?
பாலமீன் பாலமீன் கிலோ எண்ணூறுவா.
பாலை மீன் என்ன எவ்வளவு? கிலோ எண்ணூறுரூவா. பாலை மீன் கிலோ எண்ணூறுரூவா. இது என்ன டின்னோ என்ன விலை? டின்னோ சமன் சமன் சமனுக்கு பயன்படுத்துகிற மீன் வந்து கிலோ ஆயிரம் ரூபா. இது எங்கே இந்த எங்கே பிடிக்கிறது? ரிங்கோ ரிங்கோல இருந்து இங்கே வருது ஒன்று. ஓகே ஓகே பாருங்க மக்களே, நிறைய மக்கள் வந்து சாவகச்சேரி சந்தைக்கு வந்து வருகை தந்திருக்கிறாங்க. இன்றைக்கு வந்து விலை குறைவாக இருக்கு போய்கொண்டிருக்குது மீன்கள் எல்லாம். எக்கச்சக்கமான மீன்கள் வந்து விலை குறைவாக போய்கொண்டிருக்குது. கந்த சஷ்டி முடிஞ்சாலும் வந்து விலை குறையே இல்லை, விலை நல்லா குறைவாக தான் இருக்குது மக்களே. இறால் சின்ன இறால் என்ன விலை?
காக்கிலோ அறுநூறு.
கால் கிலோ அறநூறு. இந்த குட்டி இறால்
வெள்ளை கால் கிலோ அறுநூறு, கால் கிலோ எண்ணூறு,
அறநூறுவா. இது இது கா கிலோ எண்ணூறுரூவா. பாறை கிலோ எண்ணூறு.
அரை கிலோ எண்ணூறு, கிலோ அறுநூறு, கிலோ அஞ்சூறு.
திரளி கிலோ அறநூறு. இது கிலோ அஞ்சூறு. இது மஞ்சள் பழ மீன் என்ன? மஞ்சள் பழ மீன் கிலோ அஞ்சூறு ரூபாய்க்கு கொடுத்து கொண்டிருக்கா அம்மா. அம்மாட்ட வந்தீங்கன்னா ஒரு நல்ல மீன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம் மக்களே. மீன்கள் சரியான விலையை
விலை போண்டையில் அது நாங்கள் விலையாக வேணா விலையாக தான் விற்கிறோம்.
விலையை தான் விற்க வேணும். தர்றாக்கள் விலையினுடைய விலையை தரைகளை நாங்கள் நீங்களும் அப்படித்தான்
வேற ஒன்றும் நாங்கள் செய்வோம்.
செய்யலாம்.
இது உடன்பார் நாங்கள் விளைச்சி மீன்கள் விற்கிறோம்.
மழை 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 காலங்களில் வியாபாரம் குறைவாகுமா? என்ன மாதிரி
மழை காலங்களில் வியாபாரம் மீன்கள் மலிவு, மலிவு, வியாபாரங்கள் குறைவு.
மீன்கள் மேலே குறைவு. சரி அம்மா, நாங்கள் இங்கே பார்க்க போகிற மீன் மக்கள் வந்து மீன்களை வந்து அள்ளி செல்லுகிறோம், விலை குறைவாக இருக்கிற. ஆமா, விலை மீன் என்ன விலைமா? கும்ப என்ன மீன்?
சீலா
சீலா என்ன விலை?
இது சீலா, இது சூண்டா.
சீலா கிலோ என்ன விலைம்மா?
ஓய் கிலோ ஆயிரத்தி நூறு,
கிலோ என்ன விலை? ஆயிரத்தி நூறுரூவா. கிலோ வந்து ஆயிரத்தி நூறுரூவா. துள்ள மண்டை
ஆயிரம் அஞ்சூறு, அந்த கிலோ அஞ்சூறு,
கிலோ அஞ்சூறு. இவ்வளோ கும்பலா
ஆயிரம் அரை கிலோ நானூறு.
அரை கிலோ நானூறுரூவா அம்மாட்ட. ஓகேம்மா, வரேன். அண்ணாட்ட வந்தீங்கன்னா கிலோ நானூறுரூவா. சூட வந்து கிலோ நானூறுரூவா. அப்படியே நான் இங்கே பார்க்க போகிறோம். நாங்கள் அம்மாட்ட வந்திருக்க மீன்கள்.
பார்க்கிறோம், படம் பார்க்கிறோம், படம் பார்க்கிறோம்.
அம்மா சந்தோஷ டான்ஸ் ஆடிக்கொண்டிருக்காங்க. அம்மா மீன் என்ன விலை அம்மா இது கிலோ?
என்ன கிலோ நூறு, கிலோ நூறு, இருநூறு,
கிலோ கிலோ இருநூறு. இது ஒரு இது முந்நூறு, இருநூறுவா.
இது முந்நூறு ரூபா, இருநூறு ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா.
திரளி நூற்றி ஐம்பது ரூபா. இதுகள் குட்டி மீன் இது ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபா.
இது ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபா.
மக்களை இவ்வளோ இவ்வளோ அள்ளி கொண்டு செல்லுங்க.
எனக்கு ஆடிக்காடு ஆடிக்காடு. அவன் நல்ல படம் தான் பார்க்கிறோம். வடிவா ஜூம் பண்ணி எடுங்க.
அண்ணா சொல்ல மாட்டேன் என்ன கிலோ அறுநூறுவா.
கிலோ அறுநூறு அண்ணு, கிலோ அறுநூறு.
அண்ணாட்ட வந்தா உடனே மீன் தரமான மீன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
ஆ
அண்ணா வந்து ஒரு இடமும் கிடைக்காத விலையில வந்து வேண்டலாம். இங்கே சாவச்சேரி சந்தையில வந்து மேலே இன்னும் விலை குறைவா இருக்குது மக்களே. இப்போ நாங்கள் அம்மாவோட அக்கா அக்காட்ட வந்திருக்கோம். அக்கா வணக்கம் அக்கா. இந்த நண்டு என்ன விலைக்கா கிலோ?
கிலோ அறுநூறு.
கிலோ அறநூறுவா.
கிலோ இருநூறு.
கிலோ இருநூறுவா நண்டு.
கிலோ கிலோ அஞ்சூறு ரூபா.
இது என்ன மீன்?
இது முறை
முரல் என்ன விலை கிலோ? அஞ்சூறு எண்ணூறுரூவா.
எண்ணூறு.
திரளி கிலோ இருநூறுவா.
கிலோ இருநூறு.
இதில் மண்ணா மண்ணா மீன் எவ்வளோ அண்ணா?
அது கிலோ முந்நூறு.
கிலோ முந்நூறுரூவா. மண்ணா மீன் கிலோ முந்நூறுரூவா. கும்பலா கிலோ அஞ்சூறு.
கும்பலா கிலோ அஞ்சூறு ரூபா.
பேரை பெரிய பேரை இதுகள் ஆயிரத்தி இருநூறுவா கிலோ.
காரை ஆயிரத்தி இருநூறு.
அண்ணா வட்டியும் கொடுக்குறார். அண்ணாட்ட வந்து மீன் வந்து கிலோ இவ்வளோ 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 மீனும் ரெண்டாயிரம் ரூபாவா?
கனவா கிணவா எல்லாம் சேர்த்து
கனவை கனவை எல்லாம் சேர்த்து கடைசியாக வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போறார் மக்களே.
அப்படி காட்டு. எங்க
அண்ணா தான் கிலோ இவ்வளவு மீனும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போறாராம்.
பேர் தரேன்.
கரண்ணா அண்ணா அண்ணா வந்து வட்டியும் கொடுக்கிறார்.
சாவச்சேரி சேர்ந்தவர் தச்சார்.
மீன் உங்களுக்கு தேவையான மீன்களை வந்து வெட்டி வட்டி செல்லலாம்.
சந்தைக்கே மலிவன்னு சொன்னா இவருக்கு தான்.
ஆ பாருங்க, சனம் வந்து கொண்டே இருக்குது. வழியால வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் எல்லாம் மோட்டர் சைக்கிள் வந்து மீன்களை வந்து கட்டி செல்லி நம்ம மக்களே. அடுத்து வியாபாரிகள் வந்து கொண்டு வந்து கொஞ்சம் கொடுக்கணும். அடுத்து மக்கள் நிறைய மக்கள் வந்து வெற்றி கொள்கிறோம் மக்கள். பார்த்தீங்களா, மீன் சந்தை பிஸ் மார்க்கெட்னு போட்டிருக்குது. சாவச்சேரி இஞ்சாலையும் போட்டிருக்குது. இந்த பக்கத்துலையும் போகலாம், முதல்ல அந்த வந்த பாதைகளையும் போகலாம். சாவச்சேரி கருவாட்டு கடைக்கு பார்க்க போகிறோம். நிறைய எக்கச்சக்கமான கருவாடுகள் வந்து வழியால எல்லாம் இருக்குது. உள்ளுக்கு எல்லாம் வச்சுக்கிற அண்ணா. பார்த்தீங்களா, பெரிய கருவாடு. என்ன கருவாடு அண்ணா இது?
கட்டா கட்டா
கட்டா கருவாடு. கிலோ எவ்வளோ அண்ணா கட்டா கருவாடு?
ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபா. இது என்ன கருவாடு அண்ணா?
இது கட்டா
இதுவும் கட்டா கருவாடு. ஒரு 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 சைஸுக்கு ஒரு ஒரு விலையோ ஒன்றா இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா கிலோ.
இது ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா மக்களே.
சரி, சின்ன பேர
இது சின்ன பேரை கா கிலோ முந்நூற்றி ஐம்பது. இங்கால உள்ளது
குறைஞ்ச ரூபா கால் கிலோ இருநூறுவா.
கா கிலோ இருநூறுவா. இது சூட கருவாடு மங்கு
இது கால் கிலோ இருநூறு.
கா கிலோ இருநூறுவா. இது என்ன பேர் என்ன இது?
இது இருநூற்றி ஐம்பது. நகரை இருநூற்றி ஐம்பது.
நகர கருவாடு கா கிலோ இருநூற்றி ஐம்பது. இது இந்த கருவாடு என்ன மீன் அண்ணா?
அது இருநூற்றி ஐம்பது.
இருநூற்றி ஐம்பது. என்ன பேர்?
இது செவ்வுல
செவ்வுல. ஓகே. நெத்தலி என்ன?
நெத்தலி
நெத்தலி கருவாடு இந்த என்ன எவ்வளோ அண்ணா இது?
இது ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபா. சின்ன இஞ்சளவுக்கு எவ்வளவு?
இது ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறுவா. இந்த கருவாடு சூடு மங்கு
இது இருநூற்றி ஐம்பது கால் கிலோ.
இருநூற்றி ஐம்பது கா கிலோ.
எண்ணூறுரூவா.
திருக்க கிலோ எண்ணூறுரூவா. நல்ல உடன் திருக்கைகள், நல்ல கருவாடுகள் அண்ணா வித்து கொண்டிருக்கார். எல்லாம் உங்களுக்கு ஆயிரம் ரூபா.
இது சின்ன சைஸ்.
இது கட்டா கருவாடு அண்ணா பாருங்க, நிறைய கருவாடுகள். இது ரெண்டாயிரம் ஒன்றா எவ்வளவு?
ஓ ஓ ரெண்டாயிரம் ரூபா பார்த்து குறைச்சி போடலாம்.
ரெண்டாயிரம் ரூபா. பார்த்து குறைச்சி போடலாம். நீங்கள் தொகையாகவும் சில்லறையாகவும் பெற்றுக்கொள்ளலாம் அண்ணாட்ட வந்தீங்கன்னா. அடுத்து போத்துலுக்குள்ளையும் இருக்குது பாருங்க மக்களே.
மாசி மாசி
மாசி கருவாடு. மாசி கருவாடு வந்து விலை வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம். அடித்த பிரைஸ் தானே என்னண்ணா?
இல்லை குறைச்சி போடலாம்.
விலை குறைச்சி போடலாம். அடுத்து மாசி துண்டு, மாசி துண்டு இருக்குது.
சம்பல், இந்த மாசி சம்பல்
ஓ, மாசி சம்பல் விற்கிறார் அண்ணா. எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. பாருங்க, எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா.
அடுத்தது இந்த இந்த பேக்கெட் எல்லாம் இதெல்லாம் அரைத்த மாசி துண்டு, அரைத்த மாசி துண்டு இது தொள்ளாயிரம் ரூபா இந்த பேக்கெட் வந்து மாசி.
இது விலையை அடிச்சிடலாம்.
அடுத்து சின்ன இதெல்லாம் எவ்வளோண்ணா?
இது வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. போத்தலுக்குள்ள அடை அடைச்சி வருது. பாதுகாப்பு பழுதாகாமல் பாதுகாக்கிறது என்ன போத்தலுக்குள்ள வச்சு யூஸ் பண்ணலாம். அண்ணாட வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளணும் வேண்டாம். இதான் ஃபோன் நம்பர் மக்களே. இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா சில்லறையாகவும் மொத்தமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். நல்ல உடனடி கருவாடு, தரமான கருவாடுகளை வந்து பார்க்க போகிறோம். மாட்டிறைச்சி கடை, கோழி இறைச்சி கடைகள் இருக்குது. இங்கே மாட்டிறைச்சி கோழி இறைச்சிகள் வந்து விற்று கொண்டிருக்கிறோம் மக்களை. இங்கே வந்து மாட்டிறைச்சி வந்து தனி சதையண்டா ரெண்டாயிரத்தி இருநூறு, எலும்போட வந்து ரெண்டாயிரம் ரூபா. இதில் கோழி இறைச்சி வந்து கிலோ வந்து ஆயிரத்தி முந்நூறுவாக்கு விற்று கொண்டிருக்கிறோம் மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உடன் என்ன ப்ரோயிலரும் அடுத்தது பேரண்ட்ஸ் கோழி எல்லாம் இருக்குது. மேலே ஊர்கோழிகள் பேரண்ட்ஸ் கோழிகள் வந்து உடன் கோழிகள் வந்து உடனே உடனே உரிச்சு கொடுக்கணும். நீங்கள் நம்பிக்கையாக வந்து நம்பிக்கையாக வந்து வேண்டி நிறைய செல்லலாம். சாவகச்சேரி மீன் சந்தையில் வந்து எக்கச்சக்கமான மீன்களை வந்து விற்று கொண்டிருக்கணும். தரமான உடனடியான மீன்கள் வந்து இறைச்சிகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம் மக்களே. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குமென்ற நம்புறேன் மக்களே. இந்த வீடியோ பிடி லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.